ஐயா, அஹ், பச்சரிசி சாப்பிட்றது ந- உடம்புக்கு நல்லதுங்களா, இல்லை புழுங்கல் அரிசி சாப்பிட்றது நல்லதுங்களா? சில பேர் பச்சரிசி சாப்பிட்டா வந்து சுகர் வருது அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு அருமையான கேள்வி. இங்கே வச்சுக்க, இங்கே வச்சு, அங்கே போகாத.
சுகர் வந்து பாவக்காய் சாப்பிட்டாலே வரும். எதை சாப்பிட்டாலும் அதோடைய அல்டிமேட்டுன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை சத்து தான். பச்சரிசி புழுங்கரிசி அப்படிங்கிறதுல வந்து நம்முடைய பழக்கம் சார்ந்தது அது. இப்போ சைவர்கள் பொதுவாக வந்து புழுங்கல் அரிசி சாப்பிட்றதில்ல, பச்சரிசி சாப்பிடுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ ஒரு அரிசியை அவிச்சிட்டிங்கன்னா அதுக்கு பேர் சோறு. அந்த உமியோட அவிச்சாலும் உள்ளுக்குள்ள சோறாயிடும். நெல்லா இருந்தாலும் உமியோட அவிச்சாலும் சோறாயிடும். திருப்பி காய வச்சு அரைச்சிங்கன்னா அது பழைய சோறுன்னு தான் அர்த்தம். கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நிவேத்தியம் பண்ணும் பொழுது இப்போ சைவர்களாக இருந்தால் அவங்க நிவேத்தியம் பண்றது மாதிரி அவங்க உண்ணுதல் என்பது ஒரு நோன்பு, நிவேத்தியம் பண்றதுனால அது ஏற்கனவே சோறாகி காஞ்சி மறுபடி அரிசியானதை சாப்பிட்றது இல்லை. இது ஒரு பழக்கம் சார்ந்தது, ஒரு மரபு சார்ந்து வச்சிருக்காங்க. ஆனா ஊட்டச்சத்துன்னு எடுத்தீங்கன்னா பச்சரிசியில தான் நிறைய ஊட்டச்சத்து, பச்சரிசியில தான் நிறைய ஊட்டச்சத்து, உடனே சாப்பிடக்கூடியதுல நிறைய ஊட்டச்சத்து. புழுங்கல் அரிசிங்கிறது என்னன்னா, நம்ம நெல்லை பக்குவப்படுத்தி நீண்ட காலம் சாப்பிடுவதற்கு ஸ்டோர் பண்றோம். அங்க வந்து நம்ம அதை இருப்பு வச்சு அதை திரும்பி அரைச்சி சாப்பிட்றப்ப புழுங்கல் அரிசி நமக்கு ஒரு நல்ல உணவாக இருக்கு. பச்சரிசி புதுசா சாப்பிட்றவங்களுக்கு வயிற்றால போகும். ஆனா குழந்தை இல்லாத ஒரு நிலைக்கு பச்சரிசி தான் மருந்து. பச்சரிசியில தான் கொழுப்பு சத்து, இஎஃப்ஏங்கிறது ஃபேட்டி ஆசிட் வந்து எசென்சியல் ஃபேட்டி ஆசிட் வந்து புழுங்கல் அரிசியை விட பச்சரிசியில நிறையவே இருக்கு. ரெண்டுமே திரும்பவும் சொல்றேன், பச்சரிசி தான் வந்து பழக்கம், புழுங்கரிசி தான் பழக்கம்ங்கிறதை சார்ந்தது. உங்கள்கிட்டயே இன்னொரு கேள்வி, ஒரு பொங்கல் வருது, பொங்கலுக்கு நீங்க என்ன அரிசி வாங்குவீங்க? புழுங்கல் அரிசி வாங்க மாட்டோம் தானே. அப்படின்னா என்னன்னா, ஏற்கனவே வெந்ததை நம்ம நிவேத்தியத்துக்கு வைக்கிறது இல்லை. பழக்கம் சார்ந்தது, ரெண்டுமே நல்லது தான்.